Yes please.
ಇಲ್ಲಿ ಡಾನ್ಸರ್ ಅರ್ಚನಾ ಅವರು ಇದ್ದಾರೆ, ಅವರನ್ನು ನೋಡ್ಬೇಕು.
Yes. ಹೌದಾ? ತಾವು?
ನನ್ನ ಹೆಸರು ಕುಮಾರ್, ಮೆಡ್ರಾಸಿಂದ ಬರ್ತೀನಿ.
Just a minute.
Thank you. All right.
Please go, they will take you.
அங்கங்க திரும்ப பேச நட. ஓ சாரி அங்கிள், இந்த ஊருக்கு வந்த உடனே நான் உங்களை வந்து மீட் பண்ணிருக்கணும். அப்படி செய்யாம இருந்ததுதான் என் தப்பு.
அதான் குமார், சட்டத்தை தனி மனுஷன் ஒருத்தன் தன் கையில எடுத்துக்கிட்டு விளையாடுறதுனால வர்ற விபரீதங்கள். நல்ல வேளை உன் மாமா ஒரு ஏசியா இருக்கிறதுனால நீ ஜாலியா வீட்டுக்கு வந்துட்ட. இல்லைன்னா என்ன கதியா இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஏசி சாப்.
Good evening, good evening. வாங்க மிஸ்டர் ரஹ்மான், உட்காருங்க பிளீஸ். ராம் ரஹ்மான்ஜி, என்ன ஆச்சரியமா இருக்கு, நீங்க என் வீடு தேடி வந்திருக்கீங்க. என்ன ஏதாவது சாப்பிடுறீங்களா?
No thank you. AC சாப், ஒரு முக்கியமான விஷயமா உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன விஷயம் ரஹ்மான்ஜி, சொல்லுங்க.
ஒண்ணுமில்ல, நேத்து நம்ம ஹோட்டலுக்குள்ள யாரோ ஒரு பையன் புகுந்து ஹோட்டல் டான்சர் அர்ச்சனா கிட்ட பெரிய கலாட்டா பண்ணிருக்கான். நம்ம ஹோட்டல் பத்தியும் அங்க வர பெரிய மனுஷால் பத்தியும் உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி சம்பவங்கள் ஹோட்டல் பேரை குறைச்சிடும், நம்ம கௌரவத்தை பாதிக்கும். உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற ஏரியால இருக்கிறதுனால உங்களை நேர்ல பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தோம்.
ஓகே ரஹ்மான்ஜி, நேரடியா நானே அதை கவனிக்கிறேன்.
பௌத் பௌத் சுக்ரியா, thank you very much. அப்போ நம்ம வரட்டுங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
See you.
அங்கிள், இவரு
நீ கலாட்டா பண்ணியே அந்த hotel Miranda proprietor mister Rahman பெங்களூர்லயே ரொம்ப செல்வாக்குள்ள ஆளு.
செல்வாக் புல்ஷிட். அது இருக்கிறதுனால தானே பணங்கிற சாட்டையால சட்டங்கிற பம்பரத்தை கண்ட இடத்துல சுத்த விட்டு வேடிக்கை பாக்குறாங்க.
நீ என்ன சொல்றேன்னு புரியல குமார்.
ராஜசேகர்ங்கிற பேர்ல 2 கொலை, ராபர்ட்ங்கிற பேர்ல ஒரு கொலை செஞ்சது இதே ஆள். இப்ப ரஹ்மான்ங்கிற பேர்ல இங்க வந்திருக்கான். வசந்தியை கடத்திக்கிட்டு வந்ததும் இவனே தான். இவனை ஃபாலோ பண்ணா வசந்தி இருக்கிற இடத்த ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
நான் ஒழுங்கா வேலை பார்க்கறது உனக்கு பிடிக்கலையா?
என்ன சொல்றீங்க அங்கிள்?
அவரை ஃபாலோ பண்றது தெரிஞ்சாலே போறோம், எனக்கு வேலை போயிடும்.
ஓ காட், அப்ப இந்த அர்ச்சனாவையாவது ஃபாலோ பண்ணலாமே?
That's better. அவளை ஃபாலோ பண்றது மட்டும் இல்ல, அவ யாரு கூட டெலிபோன்ல கான்டாக்ட் வச்சிருக்கான்னு அப்சர்வ் பண்ண சொல்றேன்.
Archana here. Archana here.
Archana, நான் தான் பேசுறேன். விதான் சௌதாவுக்கு எதிர்த்தாப்புல சிகப்பு புடவை கட்டிட்டு நாளை காலையில 8 மணிக்கு ஒரு பொண்ணு நிக்கும். அதை கூட்டிட்டு போய் வழக்கமான இடத்துல விட்டுரு. Okay?
Yes sir.
Archana ಅವರಿಗೆ ಮೈ ಹುಷಾರಿಲ್ಲ ಅಂತ, ನಾನು ಅವ್ರ ಸೆಕ್ರೆಟರಿ. ಅಮ್ಮ ಅವರಿಗೆ ವರ್ಕ್ ಮುಗಿದೋಯ್ತು, ಈಗ ನೀವು ಬನ್ನಿ, ನೀವು ಹೋಗಿ. ಡ್ರೈವರ್ ಹೋಗಿ.
சேலை கட்டுமா? நீ ஏன் உட்காந்துருக்க? நீ தான்
ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா?
அந்த அளவுக்கு அவளுக்கு உதவி தேவைப்பட்ட இம்மீடியட்லி சிக்னல் அவளை ஷூட் பண்ண சொல்றேன்.
வருமா? இதுக்கு மேல கல்யாண வீட்டுக்கு போய் படம் இருக்கணும். லைட்டா போடையா. நீ ஏன் நிக்கிற? நீ தான்.
Blue film எடுக்கிறீங்க bastards. Arrest all of them. இழுத்துட்டு போங்க. Very bold indeed. Well done inspector.
Thank you sir.
இப்ப நாம அர்ச்சனாவை அரெஸ்ட் பண்ணிடலாம்ல?
நோ, நாம இங்க ரேட் பண்ணி உங்களை வளைச்சு பிடிச்சிட்டோம். இந்த விஷயத்தை அர்ச்சனாவை முதலாளி கிட்ட போன்லயோ இல்ல நேர்லயோ சொல்லணும் இல்லையா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம்.
Yes sir.
Hello operator, please connect me to mister Rahman. Boss, நான் தான் அர்ச்சனா பேசுறேன். நம்ம இடத்த ரைட் பண்ணி எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. இப்ப என்ன செய்யுது பாஸ்?
மெட்ராஸ்ல இருந்து கிட்னாப் பண்ணிட்டு வந்த அந்த பொண்ணை பூட்டி வச்சிருக்கிற கதவுக்கு வெளியில வலதுகை பக்கமா சாவியை வச்சுட்டு நீ நம்ம ரகசிய இடத்துக்கு போயிடு. ஓகே?
ஏன் பாஸ், அவளை கொன்னுட்டா என்ன?
நானோ அவ நம்ம கையில இருந்தா தான் குமார் நம்ம கையில சிக்குவான். நான் சொன்னதை செய். இன்னைக்கு மிட் நைட்ல போய் அவளை கூட்டிட்டு நானும் நம்ம ரகசிய இடத்துக்கு வந்துடுறேன். ஓகே?
Okay boss.
உங்களை சுத்தி போலீஸ் நிக்குது. அசஞ்சிங்கன்னா we will shoot you. Mister Rahman, நீங்க இந்த மாதிரி கேவலமான தொழில ஈடுபடுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. I am ashamed of you. Rahman இறந்துட்டான்.
My God, இவன் சேகர்.
நோ, எனக்கு 15 வருஷமா ரஹ்மான தெரியும் குமார்.
ஓ இல்ல அங்கிள், இவன் தான் ராஜசேகர். இப்படித்தான் பல பேரை கொன்னுகிட்டு இருந்தான். இன்னைக்கு இவனுக்கே ஆபத்து வந்ததும் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டான். எஸ்.
ஆல்ரைட், அப்போ மெட்ராஸுக்கு போன் பண்ணி உண்மை என்னன்றது தெரிஞ்சுக்கும்.
உங்க முதலாளி இருக்காரா?
ஹலோ இன்ஸ்பெக்டர், எங்க இந்த நேரத்துல?
என்ன இன்ஸ்பெக்டர் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல, ஒரு இன்வெஸ்டிகேஷன் விஷயமா உங்களை பார்க்க வந்தேன்.
என்னையா? ராஜசேகர் ஹியர். என்னது, ரஹ்மான் தற்கொலை பண்ணிட்டு செத்துட்டானா? ஓ நோ நோ நோ, செத்த பிறகு கூட அந்த சண்டாள முகத்தை நான் பார்க்க விரும்பல. அங்கேயே அடக்கம் பண்ணிடுங்க. ஓகே?
என்ன சார், என்ன விஷயம்?
இன்ஸ்பெக்டர், நானும் என் தம்பி ரெட்ட பிறவிங்க. அவன் சின்ன வயசுலயே பெங்களூருக்கு ஓடிட்டான். ரஹ்மான் பேரை மாத்திட்டு ப்ளூ பிலிம் எடுத்து சம்பாதிச்சு வாழ்க்கை நடத்திட்டு இருந்தான். போலீஸ்ல மாட்டிக்கிட்ட உடனே அவமானம் தாங்காம தற்கொலை பண்ணிட்டு செத்துட்டான். பாத்தீங்களா, ஒரே தாய் வயித்துல என்ன மாதிரி ஒரு நல்லவன், அவன மாதிரி ஒரு சண்டாள. பை பை, ஏதோ என்கொயரின்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்?
சாரி சார், இந்த மாதிரி நேரத்துல அதெல்லாம் வேண்டாம். நான் அப்புறமா வரேன்.
All right. <laughs> என் தம்பி செத்ததை பார்த்து நானே செத்துட்டதாக நினைச்சு ஏமாந்திருக்கானுங்க பிளட்டி இடியட்ஸ். <laughs>
Yes, AC Venugopal here.